நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். உங்களுடைய எண்ணப்படி உங்களுடைய வாழ்க்கை இனி ஆரம்பிக்கப் போகிறது. இதுவரை நடந்து முடிந்தது முடிஞ்சதாவே இருக்கட்டும், இனிமேல் நடக்கப் போவது உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். ஏன்னா சனி பகவான் இனிமேல் உங்களுடைய ராசிநாதனான குருபகவானுடைய நட்சத்திர சாரத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிறார். அடுத்த 400 நாட்கள் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய நட்சத்திர பயிற்சியின் மூலமாக நடக்க போவதை இன்றைய பதிவில் பார்க்க போறோம். கிடைக்க போகின்ற பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மீன ராசியில பிறந்த உங்களுக்கு குரு பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர்ற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களை பொறுத்தவரை ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு அச்சம், ஒரு பயம் எல்லோருக்குமே இருக்கும். ஏன்னா 12ஆம் வீட்டுல கும்ப ராசியில சனிவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. இந்த சனிவானுடைய பயிற்சி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுவும் இப்போ நடக்க போகுது. ஏப்ரல் மாதத்திலிருந்து சனி பகவான் சதய நட்சத்திரத்தை விட்டு விலகி புரட்டாதி நட்சத்திரத்துல அடியெடுத்து வைக்க போறாரு. இந்த புரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் என பயணிக்க போறாரு. கிட்டத்தட்ட ஒரு 400 நாட்கள் இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்க போறாரு. ஸோ இந்த புரட்டாதி நட்சத்திரம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம். அந்த குரு யாரு? உங்களுடைய ராசிநாதன். ஸோ மீன ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். உங்களுடைய ராசிநாதனுடைய காலில் இந்த சனிவான் பயணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய எண்ணப்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொடுக்கின்ற வழியில் வாய்ப்பினை கொடுப்பார் இந்த சனி பகவான். தேவையில்லாத விரைய செலவுகள் இனி வந்திருக்கலாம் கடந்த காலத்துல. தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத நேர விரயங்கள், தேவையில்லாத வழக்குகள் பிரச்சனை இவையெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கலாம். காரணம், சனிவான் 12ல இருந்தாரு, அது சதய நட்சத்திரத்துல இருந்தாரு. சதயம் என்பது ராகுவானுக்குரிய நட்சத்திரம். ஸோ அதுல இருந்தாரு. அதனால நீங்க நினைச்சு போறது ஒண்ணு, நடப்பது ஒன்றாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சியில சரியான ஒரு பலன் கிடைப்பல தடை ஏற்படும், தாமதங்கள் ஏற்படும். ஸோ செய்கின்ற வேலைக்கும் முயற்சிக்கும் சரியான ஒரு பலனும் சரியான ஒரு வாய்ப்பும் கிடைக்காம தவற விட்டுருப்பீங்க. அந்த மாதிரிதான் சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். சூழ்நிலை என்பது உங்களுக்கு சாதகம் இல்லாமல் அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இனிமேல் மாறும். இனிமே நிழல் போல உங்களை பின்தொடரப் போகின்ற சனி பகவான், அது உங்களுடைய வழியில, நீங்க போகின்ற வழியில. ஸோ அதுக்கேற்றபடி உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போறாரு சனிவான். அது உங்களுடைய ராசிநாதனுடைய காலில் பயணிக்கிறதுனால அடுத்து 400 நாட்கள் நடக்க போகின்ற பலன் என்ன அப்படின்றத இந்த பதிவுல நீங்க தெளிவா தெரிஞ்சுக்குங்க. முதலாவதாக உங்களுடைய ராசிநாதன் அவருடைய பயிற்சி மே 1ஆம் தேதி நடக்க போகுதுங்க. குரு பகவான் ரிஷபராசிக்கு மாறப்போறாரு. மே 1ஆம் தேதி மேசராசியை விட்டு விலகி ரிஷபராசிக்கு அடி எடுத்து வைக்க போறாரு. ஸோ ராசிநாதனுடைய பயிற்சியும் இந்த பதிவில் நம்ம கருத்துக்களை முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஸோ அதையும் நம்ம கவனிக்கணும். ஸோ உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டான ரிஷபத்துல மாறி எடுத்து வைக்க போறாரு. மேலும் 12ல சனிவான் இருக்கிறார். ஓகேங்களா? ஸோ 12இல் விரயத்தில் அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த 12ஆம் இடம் அந்த ஸ்தானத்துல அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியான சனிவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. அந்த ஸ்தானத்தில் இருந்து கொண்டு குருவுடைய வேலைகளை அவர் செய்ய போறாரு. குரு சொல்லக்கூடிய வேலைகளை, குரு வழிகாட்டக்கூடிய வேலைகளை செய்ய போறாரு. அந்த குரு உங்களுடைய ராசிநாதன். ஸோ அதனால நீங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை அமைய போகுது. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது எந்தெந்த விஷயத்துல, முதல்ல தொழில் ரீதியான ஒரு முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா உங்களுக்கு அந்த தொழில் முனைவோர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இது இருக்கும். தொழில இனிமே படிப்படியா மேல் நோக்கி போகக்கூடிய வாய்ப்பு அமையும். தொழில பிரிஞ்சிட்டோம், தொழில தேவை நஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்றவங்களுக்கு அந்த தொழில் விஷயங்கள் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில முதலீடு பண்றதுக்கும் பண உதவி கடனாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். ஸோ தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா ஏறுமுகமாக உங்களுக்கு இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் நீங்க அதை வந்து பயப்பட வேண்டாம். இரண்டாவது வேலை. இந்த வேலையில தேவையில்லாத ஒரு அலைச்சல் இருந்திருக்கும். எவ்வளவுதான் எஃபர்ட் போட்டு நீங்க வேலை பார்த்தாலும் சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்காம போயிருக்கும். பல இடங்கள்ல வேலை தேடி கூட நீங்க அலைஞ்சிருந்திருப்பீங்க, சரியான ஒரு வேலை அமையணும்னு. அப்படிப்பட்ட வாய்ப்பு இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த வாய்ப்பினை இந்த சனிவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்க நினைச்சபடி உங்களுக்கேற்ற திறமைக்கு ஏற்றபடி அந்த வேலை வாய்ப்பு அமையும். அதுபோல வெளிநாட்டு வேலை, அரசாங்க வேலை, இந்த இரண்டு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய meenarasiயில பிறந்த உங்களுக்கு இந்த சனிவானுடைய நட்சத்திர பெயர்ச்சியின் மூலமாக அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதற்குண்டான வாய்ப்பு இனிமேல் மலரும். விட்டு விடாதீங்க, உங்களோட முயற்சி தொடர்ந்து பண்ணுங்க. கண்டிப்பா இந்த 2024 மற்றும் 2025 இந்த இரண்டு வருடங்களுமே உங்களுக்கு மிக சாதகமாக இருக்கும். ஸோ விட்டுறாதீங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிநாதன், அதாவது meenarasiக்கு அதிபதி குருவான், அவர் 10ஆம் இடான தனுசுக்கு அதிபதியா இருக்கிறாரு. அவருடைய நட்சத்திரத்துலதான் இந்த சனிவான் பயணிக்க போறார் 12ல இருந்து. அப்போ பெற்ற கடன், ஸோ பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்து முடிப்பீர்கள். நீங்கள் பெற்ற கடன், பெற்ற கடன்னா பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் பண்ணி வைக்கணும், ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கணும், ஒரு சொத்துக்களை உருவாக்கி கொடுக்கணுன்ற உங்களுடைய எண்ணம், உங்களுடைய ஆசை, அந்த கடமை செய்து முடிப்பீர்கள் இந்த வருஷத்துல. ஸோ அந்த ஒரு கடமை உங்களுக்கு முடியும். அப்பா நம்ம கடமை முடிச்சாச்சுடா அப்படின்னு ஒரு நிம்மதியாக இருக்கும். பிள்ளைகளை நினைத்து கவலைப்பட்ட விஷயங்கள், பிள்ளைகளோட திருமண வாழ்க்கை சரியா அமையலை, பிள்ளைகளுக்கு சரியான ஒரு வேலை இல்லை, பிள்ளைகள் வந்து தவறான வழியில போயிட்டாங்க, இப்படின்னு ஏதேனும் ஒரு காரணத்தால் பிள்ளைகளால் மன வருத்தப்பட்டு கொண்டிருந்த நீங்கள் அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. அந்த கடமையை சரிவர செய்து பிள்ளைகள் விஷயத்துல ஒரு நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்துல ஒரு இடமாற்றம் உங்களுக்கு ஏற்படும். அதனால ஒரு சந்தோஷம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. கிடைக்காத நிம்மதி கிடைக்கும். ஓகேங்களா? இதற்கு அடுத்தபடியாக பெற்றோர்களுக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகள், உடல்நிலை குறைபாடு, இதனால மிகப்பெரிய அவதிப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு அந்த செலவும் குறையும், அந்த அவதி பிரச்சனையும் குறையும். ஸோ அந்த ஒரு தருணமாக இது இருக்கும்.
மேலும் புதுசாக ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய நீண்ட நாள் ஒரு ஆசை இந்த ஒரு காலகட்டத்தில் நிறைவேறும். சொந்தமாக ஒரு ஃப்ளாட் வாங்கணும், கட்டிய வீடு வாங்கணும்னு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில இனிமே வெற்றி கிடைக்கும். காதல் கல்யாணத்துல முடியக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. காதல் வெற்றி அடையும். எதிர்பாராத திருமண வாழ்க்கை ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதே போல சொந்தமாக சுய உழைப்பில் சொந்த வீட்டை உருவாக்கக்கூடிய அமைப்பு இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகிவிடும். அதை நீங்க தாராளமாக நீங்க பயன்படுத்திக்கலாம். மேலும் meenarasiயில பிறந்த நீங்க ஷேர் மார்க்கெட்டு, ஐடி மற்றும் விவசாயம் போன்ற துறைகள் இருந்தால் அதுல எதிர்பார்க்காத ஒரு லாபமும் ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு உண்டு. சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும், கம்ப்யூட்டர் அடிப்படையில் இல்லை செல்போனு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறேன், தாராளமாக தொடங்கிக் கொள்ளலாம். கார்மெண்ட் சம்பந்தமான தொழில் மற்றும் மெடிக்கல் லைனில் சர்ஜரி டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். நீங்கள் நீதித்துறையில் இருந்தால் கிடைக்காத வெற்றி வாய்ப்பு வழக்குகளில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பல வருடமாக இழுத்து வந்த வழக்குகளில் கூட உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய தருணம் இதுவாக உங்களுக்கு இருக்க போகிறது. மேலும் அடுத்தவர்களை நம்பி அடுத்தவர்களை கையேந்தி நிற்கிற நிலைப்பாடு இனிமேல் உங்களுக்கு மாறுதுங்க. ஸோ அதனால உங்களுடைய திறமைக்கேற்ற உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரமும் வேலையும் தொழிலும் உங்களுக்கு அமையும். பழைய பிரச்சனை உங்களுக்கு முடியும். அதனால இனிமே அடுத்தவங்களை கையேந்தி இருக்க தேவையில்லை, அடுத்தவங்களை நம்பி இருக்க தேவையில்லை. ஸோ இந்த தருணத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், நண்பர்களையோ உறவுகளையோ நம்பி பெரிய ஒரு முதலீடு பண்றது, அடுத்தவங்களை நம்பி நீங்க ஒரு கண்மூடித்தனமான ஒரு முதலீடு பண்றதை தவிர்ப்பது நல்லது. அதே போல கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை தவிர்ப்பது நல்லது. ஸோ அடுத்தவங்க அந்த வேலையை பார்த்துருவாங்க அப்படின்னு நீங்க நம்பி இருந்துடாதீங்க. களத்துல இறங்கி நீங்களே சில காரியங்களை செய்வது பல விதத்துல உங்களோட காசு பணத்தை மிச்சம் பண்ணி கொடுக்கும். ஸோ அதை தெளிவாக பார்த்துங்க. மேலும் தொலைந்து போன அல்லது பிரிந்து போன உறவுகள் மீண்டும் வந்து சேரலாம். அதற்குண்டான யோக காலகட்டங்கள் இருக்குது. பிரிந்த கணவன் மனைவி இணையக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திங்க. மேலும் இந்த 400 நாட்கள் சனிவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி நடைபெறக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் எதிர்பாராத சொத்துக்கள் பிரிவு, பாகப்பிரிவினை பிரச்சனை ஏற்பட்டு சொத்து பங்குகள் வந்து சேரும். விவாகரத்து போன்ற விஷயங்கள் அல்லது வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாயும் இடமாற்றம் ஏற்பட நிறைய வாய்ப்பு உண்டு. அதை பயன்படுத்திங்க. sontha veedu சம்பந்தமான விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாடு சம்பந்தமான யோக வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட இந்த 5 விதமான யோகத்தையும் இந்த 400 நாட்கள்ல சனிவான் நட்சத்திர பயிற்சி மூலமா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. வாய்ப்புல பயன்படுத்தி வாழ்க்கை நீங்க மாத்திக்கங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் மீன ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தர்ற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.